தமிழக வெற்றிக் கழக கட்சியின் கொடியால் நடிகர் விஜய்க்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். பிரித்தானியாவை உலுக்கிய பயங்கர சம்பவம், தாய் மற்றும் 3 குழந்தைகள் பரிதாபமாக உயிரிழப்பு. வைத்தியசாலையில் உயிரிழந்த மனைவி வீட்டை சோதனையிட்ட போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். தமிழக வெற்றிக் கழக கட்சியின் கொடியை தலைவர் நடிகர் விஜய் சென்னை பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் இன்றைய தினம் அறிமுகம் செய்து வைத்துள்ளார். சிவப்பு, மஞ்சள் ஆகிய 2 நிறங்களுடன் 2 போர் யானைகள் மற்றும் நடுவில் வாகை மலருடன் இருக்கும் வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விஜய் கட்சி கொடியில் இடம்பெற்றுள்ள யானைகளின் படம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆனந்தன் வெளியிட்ட கருத்து. கடந்த 1993ஆம் ஆண்டு தேசிய கட்சியான பகுஜன் சமாஜ் கட்சிக்கு யானை சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அசாம், மணிப்பூர் தவிர வேறு எந்த மாநில கட்சிகளும் யானை சின்னத்தினை எந்த வடிவிலும் கட்சி கொடியிலோ அல்லது சின்னமாகவோ பயன்படுத்தக்கூடாது என இந்திய தேர்தல் ஆணையம் கடந்த ஆண்டு சட்ட திருத்தம் கொண்டு வந்து அறிவிப்பு வெளியிட்டது. இருப்பினும் சகோதரர் விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றி கழக கட்சி கொடியில் 2 யானைகள் இடம்பெற்றிருப்பது விதிகளை மீறும் செயலாகும். மேலும் தேர்தல் காலங்களில் வாக்காளர்கள் மத்தியில் இது மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும். இந்த நிலையில் உடனடியாக தங்கள் கட்சி கொடியில் இடம்பெற்றுள்ள யானைகளை அகற்ற வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மீறும் பட்சத்தில் இந்த விவகாரத்தை சட்ட ரீதியாக எதிர்கொள்ள பகுஜன் சமாஜ் கட்சி தயாராக உள்ளது என ஆனந்தன் குறிப்பிட்டுள்ளார். பிரித்தானியாவில் உள்ள வீடொன்றில் இடம்பெற்ற தீ விபத்தில் தாய் மற்றும் அவரது 3 குழந்தைகளும் உயிரிழந்த சம்பவம் ஒன்று பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் பிராட்போரட்டில் நகரில் அமைந்துள்ள வீடொன்றில் அதிகாலை 1:45 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. தீ விபத்து சம்பவத்தில் 29 வயதான பிரயோனி காவிட் மற்றும் அவரது 9 வயது மகள் டெனிஸ் பர்டில், 5 வயது மகன் ஆஸ்கார் பர்டில் மற்றும் இளைய மகள் ஆப்ரி பர்டில் ஆகியோர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். இதேவேளை சந்தேகத்தின் பேரில் 39 வயதுடைய நபர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் அயலவர்கள் தெரிவிக்கையில், அதிகாலை 1:45 மணியளவில் வீடு தீப்பற்றி எரிந்ததாகவும் குழந்தைகளின் அலறல் சத்தம் கேட்டு போலீசாரின் அவசர பிரிவுக்கு தகவல் வழங்கியதாகவும் தெரிவித்துள்ளனர். 3 குழந்தைகளின் இளையவரான ஆப்ரி தனது 2வது பிறந்த நாளுக்கு 6 வாரங்களுக்கு பிறகு இந்த சோகமான சம்பவத்தை சந்தித்ததாக ஊடகங்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை வேண்டுமென்றே தீ வைக்கப்பட்டதாக போலீசாரின் துப்பறியும் பிரிவினர் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த சம்பவத்தால் அப்பகுதியே அதிர்ச்சியில் உறைந்துள்ளதுடன் நண்பர்கள் மலர்களை வைத்து கவலைகளை வெளியிட்டுள்ளனர்.
ரத்னபுரி பகுதியில் கணவர் ஒருவர் தனது மனைவி மற்றும் மகனை கூரிய ஆயுதத்தால் தாக்கியதில் படுகாயமடைந்த மனைவி வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இச்சம்பவம் கடந்த 21ஆம் தேதி இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த கொலை குடும்ப தகராறு காரணமாக நடந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரியவிருப்பதாவது, நிவித்திகல போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கலவான வீதி தேல பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் கணவன், மனைவி மற்றும் 18 வயதுடைய மகன், 8 வயதுடைய மகள் ஆகியோர் வசித்து வந்துள்ளனர். இவ்வாறான நிலையில் நேற்றிரவு குடும்ப தகராறு காரணமாக கணவன் மனைவி மற்றும் மகனை கூரிய ஆயுதத்தால் தாக்கியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. சம்பவத்தில் படுகாயமடைந்த மனைவி மற்றும் மகன் ரத்னபுரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மனைவி உயிரிழந்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். பின்னர் போலீசார் வீட்டை சோதனையிட்ட போது சந்தேக நபரான 48 வயதுடைய கணவர் வீட்டில் தற்கொலை செய்து கொண்டிருந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார்.